சிமிழில போட்டு அடைத்தாள்.
அடைத்தாள்.
முந்தானை சேலையிலே இறுக்கு கட்டி கட்டினாள். கட்டி படி அளக்க போன ஈசன் எப்போ வருவான் வருவான் என்று அந்த பாரவள்ளி கையிலே
ஆமா. ஆக கையிலே
அந்த கைலாச மலைதனிலே
மலை தண்ணியிலே
மலைதனிலே ஏ பார்வதியார் அமர்வாள
அலை தண்ணியிலே ஆரவல்லி நல்ல கையிலே
கையிலே
அந்த பார்வதியாலம்மா அமருவாளா.
அவன் நீட்டினகாய் வடக்கலையே அவத்த கூந்தலே முடியாமல்
மடக்கலையே முடியாமல்
நல்ல மஞ்ச முகம் மாறாமல் மௌனமாக இருப்பாரா.
ஆறாமல் இருப்பாளம்மா.
படியிழக்க போற
போரே ஈசல் வருவார் என்று
படியிழந்து வருவான் என்று அவன் நீட்டினக்காய் வடக்காமல் நீட்டினக்கால் வடக்காமல் அவத்த கூந்தல் முடியாமல்
மடக்காமல் காவல் ஆமா நீட்டி நக்கால் மடக்காமல் அங்க நீட்டி நக்கால் மடக்காமல்
ஏ அவத்த கூந்தல் முடியாமலே இப்படி 8 வாரமாக கையில இருக்கும் போது படியிழக்க போற
இருக்கும் போது ஈசல்
இன்னொருக்கு இன்னும் வேண்டி படியிழந்த களைப்பு தீர கைலாச வாரானையா 7 8 மலை கடந்து இறங்கி மல்ல வருவான சாய்ந்த மலை மேலே சந்திரனர் வாழுமேலே எம் பேச்சியும்
இல்லபடி களைப்பு தீர வாரானையா மலை கடந்து வருவாரா மலையே வானு மலையே அறியாதே
நாட்டு ஊசி நல்ல படந்தவன ருத்ராட்சி காய்க்கும் 7 8 மலை கடந்து 7 8 மலை கடந்து இறங்கி மல்ல வாரானே.
நாட்டு பாரு படந்த மலையே ஆய்க்கும் மலையே மலை கடந்து மலை கடந்து 7 8 மலை கடந்து 7 8 மலை கடந்து
இறங்கி மல்ல வருவான. வடி அளக்க போன ஈசன் 7 8 மலை கடந்து இறங்கி வருகிறான்.
ஒழுங்கா.
பார்வதியை பார்த்தானாக.
ஆமா,
பார்வதியும் மௌனமாக இருக்கின்றார்.
அமைதியா இருக்கிறா.
நீட்டின கால் மடக்கலை, அவுத்த கூந்தல் முடியலை, மஞ்ச முகம் மாறாமல் மௌனமாயிருந்தார்.
இருக்காளே இருக்காளே
இதை கண்ணாலை கண்டான் இல்லையா சிவபெருமான்.
உடஞ்சிட்டா.
எம்மா ஏ பார்வதி, ஒரு நாள் இல்லாத கோலமாக.
ஆமா.
ஏனம்மா இந்த மாயம்? ஏன் அவத்த கூந்தல முடியல?
ஆமா.
குனிந்த தலை நிமிராம இருக்கிறியே, ஏனம்மா?
ஏனம்மா?
நான் இல்லாத வேளையில் என்ன நடந்தது? எது மாயம் நடந்துட்டா? எது மாயம் நடந்துட்டா என்பதாக கேட்கிற நேரம்
ஏதாட்டும் நடந்துச்சா புருஷன் போகும்போது ஏதாட்டும் செஞ்சியா?
அதனால் யாருக்க நான் இல்லாத வேளையிலே, நீங்கள் இல்லாத வேளையிலே எல்லோரும் வந்தார்கள். கைலாச மாமலையில் இருக்கிற வானவர் தேவர் இறைவர் மறைவர் எல்லோரும் வந்தான்.
வர்றான் வர்றான்.
அப்படி வருகிற நேரம் பிரம்மலோகம் ஆளுகின்ற பிரம்மதேவன் வந்தான்.
வந்தா
அவருக்கும் சிரசுகள் ஐந்து, தாங்களுக்கும் சிரசுகள் ஐந்து.
வேலை வேலை.
அதனால் மறுபடியும் பிரம்மதேவன் தான் வந்துவிட்டான் என்று நினைத்து நான் அறிந்தும் அறியாமல் இருந்துட்டேன், தெரிந்தும் தெரியாமல் இருந்துட்டேன் ஐயா என்பதாக சொல்லி சொல்லி ஆண்டவனை எதிர்கொண்டு அழைத்தார்.
ஆமா, சொல்லு. அழைக்கிறார்.
சும்மா அழைத்தால் அம்மை எப்படி அழைத்தால் ஐயா? அவத்தங்கு நல்ல தழுகையிட்டாள்,
தழுகையிட்டா
தங்க நல்ல தழுகையிட்டா, தனி பாதம் விளக்கு வாழம் முன்னால் ஒரு தழுகையிட்டு
பொற்பாதம் விளக்குகிறார்.
ஐயப்பன் நிஜம்பி ஜலங்கோரி
தலம் கோரி
ஐயா ஜலங்கோரி ஐயப்பாத பணிவிடைகளெல்லாம் நடத்துவாள
தலங்கள் கோரி செம்பதிலே அவள் ஜலம் கோரி
ஜலங்கோரி.
அங்க பாத பணிவிடை அவள் செய்யும்.
அந்த கரை கண்டானர் இவனாரே ராம்பில்லா மலர் வரிது பாதம் தூற்றி வணங்குவாழ ஆதிசக்தி பார்வதியார் ஆண்டவனை அழைத்து சென்று புலிதோல் ஆசனத்திலே பார்வதியே அமர வைத்த
இவனாரே பறித்து வணங்குவாளா பார்வதியா அழைத்து சென்று ஆசனத்தில் அமர வைத்து
பகவான அமர வைத்து அந்த ஒளிவடி விட்டு குறைந்திருந்து ஆண்டவனோட முகம் பார்த்து ஐயா பார்வதியாக.
அமர வைப்பார். இருந்த முகம் பார்த்து.